ராசேந்திர சோழ முத்தரையர் புகழ் வாழ்க! கோப்பெருகேசரி வர்மனே, கங்கை கொண்டானே, கடாரம் கொண்டானே, பஞ்சவன் மாராயன் என்று பல்வேறு பட்டப்பெயர்களால் வழங்கிய தமிழ் பேரரசர்களில் தனிப்பெரும் பெருமை பெற்றவரே, உன் திருவடியை போற்றுகிறோம், வணங்குகின்றோம். இன்றைய தினம் உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்களெல்லாம் போற்றி மகிழ்ந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ராஜேந்திர சோழனுடைய முப்பெரும் விழா ஜூலை 27ஆம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்திலே மிக விமரிசையாக கொண்டாடப்பட இருக்கின்றது. பாரத பிரதமருடைய திருக்கரங்களினால் சிறப்பு நாணயமும் வெளியிடப்பட இருக்கின்றது. தன் வீரத்தால் தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் வெற்றி கொண்டவர். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளம், தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒரிசா, மேற்கு வங்காளம் என்று பல மாநிலங்களை வென்று அகில இந்திய அளவில் சோழ பேரரசை நிறுவியவர். தன்னுடைய கடற்படையுடைய பராக்கிரமத்தால் தெற்காசிய நாடுகளை வென்றவர். இலங்கை, மாலத்தீவு, கடாரம், சீவிசியம், Malaysia, Singapore, Sumatra, Cambodia, Indonesia, Myanmar, வங்கதேசம் என்று பல நாடுகளை வெற்றி கொண்ட வீரத்தின் விளைநிலமாக இருந்து கப்பற்படையுடைய முன்னோடியாக இருந்தவர். அழியா புகழ்பெற்ற ராஜேந்திர சோழனுடைய பெயரிலே மத்திய அரசு ஒரு கப்பல் படையை, ஒரு அணியை உருவாக்க வேண்டும் என்று இந்த விழாவிலே கேட்டுக்கொள்கின்றோம். ராசேந்திர சோழனுடைய புகழை போற்ற வேண்டும், வணங்க வேண்டும். அவருடைய பெருமையை போற்றுவதும் வணங்குவதும் இந்திய அரசினுடைய முதன்மையான கடமையாகும்.